அப்புவுக்கு ஒரு பெரிய வீட்டில் வேலை கிடைத்தது. அந்த வீட்டின் முதலாளி மிகவும் பணக்காரர். ஒரு நாள் அந்த வீட்டுக்கு முதலாளியின் நண்பர் ஒருவர் வந்தார். முதலாளி அப்புவை அழைத்து, அப்பு, தொலைநோக்கி கொண்டு வா என்று சொன்னார். அப்பு உடனே உள்ளே சென்று முதலாளியின் அறைக்கு போய் தொலைநோக்கியை கொண்டு வந்தார். நண்பர் வீட்டை விட்டு சென்ற பிறகு முதலாளி அப்புவை திட்டினார். நான் உனக்கு ஏதாவது எடுத்து வர சொன்னா நீ உடனே முதலாளி இது சிங்கப்பூர்ல வாங்கினதா இல்லை மலேசியாவில் வாங்கினதான்னு கேட்கணும். அப்பதான் நம்ம எவ்வளோ பணக்காரன்னு தெரிய வரும். இதை கேட்டு அப்பு தலையாட்டினார். அப்படி ஒரு கேள்வி கேட்கணுமா என குழப்பமான முகத்தோடு நின்றார். சில நாட்களுக்கு பிறகு இன்னொரு நண்பர் வந்தார். அந்த நண்பர் வீட்டில் ஒரு சிங்கத்தோலை பார்த்தார். அதை பார்த்து இதை கொன்றவர் யார் என்று கேட்டார். முதலாளி உடனே பெருமையோடு என் தந்தைதான் கொன்றார் என்று சொன்னார். அந்த கணத்திலேயே முதலாளி அப்புவை அழைத்தார். அப்பு, என் தந்தையின் புகைப்படத்தை கொண்டு வா என்றார். அப்புவும் அழகாக பதிலளித்தார். முதலாளி, சிங்கப்பூரில் இருக்கிறவரா இல்லை மலேசியாவில் இருக்கிறவரா?